ஹே ஹாய், வணக்கம். So good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டே 4, நாலாவது நாளாக வந்து நம்ம தமிழ் பார்க்குறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே வந்து 70 70 கேள்விகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாலாவது நாளுக்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யூனிட்டில் வந்து லகர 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 வேறுபாடு, அது இல்லாமல் நகர வேறுபாடு, அதுக்கப்புறம் ரகர வேறுபாடு, இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம இதில் வந்து கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக வந்து அந்த ஆன்சர்ஸ் வந்து மறைச்சி வச்சுருக்கேன். ஒரு சில கொஸ்டின் வந்து நம்ம டக்கு டக்குன்னு ஆன்சர்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ மொதல் கேள்வியில் பார்த்தீங்கன்னா அலை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த அலை அப்படின்னா நீரலை அப்படின்னு அர்த்தம். இந்த அலை அப்படிங்கிறது நீரலை, காற்றலை, காற்றாலை, இது மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த நீரலைகள் இதெல்லாம். இந்த அலை அப்படிங்கிறதுக்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் பதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மூணாவது இருக்கக்கூடிய அலைத்தல், அலை சிறப்பு லகரம், அது வந்து நமக்கு தெரியும். கூப்பிடுதல் அப்படிங்கிறது தான் அலைங்கிற வார்த்தையில் நம்ம குறிக்கிறோம். ஸோ அப்போ இரண்டாவது இருக்கக்கூடிய அலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, அதை தெளிவாக கவனிச்சிக்கணும். என்னென்ன இருக்குன்னு கவனமாக பாருங்கள். வலை, இன்னொன்று புற்று, இன்னொன்று தயிர், அப்புறம் பிசை. இது எல்லாமே இந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய லகரத்திற்கான ஒரு சொற்கள். என்னென்ன விளக்கம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிறோம். ஸோ அப்போ அலை, அதுக்கடுத்ததில் அலை, அதுக்கடுத்ததில் மறுபடியும் மூன்றாவதுல சிறப்பு லகரம், அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்தோம். மூணாவது அதே போல் லகர வேறுபாட்டிலேயே மறுபடியும் வந்து மூன்று விதமான லகரங்களை வச்சு நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு உழவு, ரெண்டாவது உழவு, அதுக்கடுத்து உழவு. மேபி இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உழவு செய்தல். அப்போ உழவு அப்படின்றனா பயிர் தொழில் அப்படின்னு வச்சுக்கிறோம். இந்த உழவு அப்படிங்கிறதுனா வேவு பார்க்குறது அல்லது ரகசியங்களை சேகரித்து கொண்டு வந்து சொல்கிறது. முதல்ல இருக்கக்கூடிய உழவு அப்படின்ட்டுனா நடமாடுறது அல்லது உலாத்துறது, உழவு உலத்துறது, உலாத்துறது அப்படி சொல்லுவோம் இல்லையா அது. ஸோ இந்த லகர வேறுபாடு தெளிவாக தெரியும். அதுக்கு அடுத்து மூன்றாவது கேள்வி லகர வேறுபாட்டில் வாள், அதுக்கு அடுத்ததில் வாள், மறுபடியும் வாள், சிறப்பு லகரம். இப்போ இந்த வாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், வாழ்த்துதல், வாழ்க்கை, இந்த வாள் அது சொல்லுது. இந்த வாள் அப்படிங்கிறது கருவி. அதே இந்த வாள் அப்படிங்கிறது உறுப்பு அல்லது வெண்மை. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வாள் அப்படிங்கிறது உறுப்பு அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். இந்த வெண்மை அப்படிங்கிறத கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுதான் கேள்வி கேட்கக்கூடிய ஏரியா. அண்ட் அதே போல் அடுத்த லகர வேறுபாட்டிலேயே ஒளி, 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 மூன்று லகரம். இந்த ஒளி அப்படிங்கிறது ஓசை தெரியும். இந்த ஒளி அப்படிங்கிறது வெளிச்சம் அல்லது ஒளிஞ்சிக்கிறது, பதுங்கிக்கொள் அதற்கு சொல்லுது. இந்த ஒளி அப்படிங்கிறது நீக்குதல், ஒழித்தல், அழித்தல், அந்த மாதிரியான ஒரு பொருள் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இதே போல் வந்து களம், களம் அப்படின்ற ரெண்டு வார்த்தைகள் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து அதற்கான பதில் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பதிலாக மேபி நீங்கள் ப்ரீமியர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் அல்லது சேட்டில் வந்து பதில் சொல்லுங்கள். இந்த களம் அப்படிங்கிறதுக்கும் இன்னொரு களம் அப்படிங்கிறதுக்கும் என்ன வந்து விளக்கம், அதாவது என்ன பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள்.
ஸோ ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம அது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் பதில் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணி கூட பதில் சொல்லலாம். இல்லைனா பாஸ் பண்ணிவிட்டு கூட பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசித்து அதுக்கு நம்மளாக இருந்தால் என்ன பதில் கொடுத்துருப்போம் அந்த மாதிரி திங்க் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த பதிலை வந்து நம்ம பதில் சொல்லும் போது இது ஓகே, இதுதான் இதுக்கு சரியான பதிலாக என்ன அப்படிங்கிறத நம்ம அதான் யோசிச்சோமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த களம் அப்படிங்கிறது கப்பல், களம் இல்லையா, கப்பல். அடுத்து இந்த களம் அப்படிங்கிறது இடம். நீங்கள் பரீட்சையில் எழுதும் போது அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் எழுத போகிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி உங்கள் கண்ணு முன்னாடி ஆன்சர் இருக்கும். அதில் எது சரியான ஆன்சர் எது தவறான ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ண போகிறோம். கொள்குறி வினா தானே, அப்ஜெக்டிவ் டைப் தான் இருக்கும். அதனால் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. இங்கே பார்க்கும்போது உங்கள் கண்ணு முன்னாடி ஆப்ஷனே இல்லாமல் பிளைண்டாக உங்களுக்கு என்ன பொருள் தோணுது அப்படிங்கிறத நம்ம யூகிக்கிறோம். அதனால் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சரி, ஓகே டன். அடுத்ததில் அறம் அப்படிங்கிறது கருவியை குறிக்குது. அறம் அப்படின்னா தர்மம். அறம் தெரியும் உங்களுக்கு. அது இந்த அறம் அப்படிங்கிறது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அறம் அப்படிங்கிறது தர்மத்தை குறிக்குது. அறம் இல்லையா, அறம் அந்த வழி குறிக்குது. அதே போல் ரகர வேறுபாட்டில் அரி, அதே போல் அரி. இந்த அரி அப்படிங்கிறது அறிதல், தெரிந்து கொள்ளுதல் அல்லது நறுக்குதல், அறிஞ்சிறது அப்படி சொல்லுவாங்கள்ல, அறிதல். அது இந்த அரி அப்படிங்கிறது பெருமாள், சிங்கம், காய்களை அரி, இந்த அரியை குறிக்குது. இந்த நறுக்கு அப்படிங்கிறது வேற, இந்த அரி காய்கறிதலை அறிதல் அப்படிங்கிறது வேற. ரெண்டையும் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் புரிஞ்சு வச்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. தெளிவாக வந்துட்டு இது பண்ணி வச்சுக்கோங்க. காய்களை அறிதல் அப்படிங்கிறது சின்ன ராவில் பயன்படுத்துகிறோம். அதே போல் பெருமாள் அல்லது ஹரியும் சிவனும் ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வரக்கூடிய அந்த அரி, அதனால அது பெருமாளை குறிக்குதுன்னு சொல்கிறோம். அதே போல் நகர வேறுபாடு, நம்ம டன்னகரம் தன்னகரம்னு சொல்லி வேறுபாடு படுத்துவோம். அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதே போல் இன்னொரு நகரம் இருக்குது. இந்த நகரத்தையும் இது இந்த நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 2 சொல்லினா 3 சொல்லினா இந்த நகரத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கவனம். இப்போது அனல் அப்படின்ட்டுனா தாடி, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. அதே போல் அனல் அப்படிங்கிறது நெருப்பு. இந்த தன்னகரத்துக்கு, அதாவது 3 சொல்லி நகரத்துக்கு வந்து நம்ம வந்து அனல் அப்படின்னா நெருப்புன்னு எழுதுறதுக்கு சான்ஸ் இருக்குது. தெளிவாக படிங்க, கவனமாக படிங்க. அனல் அப்படிங்கிறது தாடி, அனல் அப்படிங்கிறது நெருப்பு. அதே போல் அடுத்தது ஆணி அப்படின்னா இரும்பு ஆணி. அதே வந்து 2 சொல்லி நான் அப்படி இருந்ததுன்னா தமிழ் மாதத்தை குறிக்குது. அடுத்து ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கேள்வி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஊன் அப்படிங்கிற டன்னகரம் இருந்தால், 3 சொல்லி நான் இருந்தால் என்ன பொருள்? ஊன் அப்படிங்கிற 2 சொல்லி நான் இருந்தால் என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் வந்து சேட்டில் வந்து பதில் சொல்லுங்கள், அல்லது கமெண்ட்டில் வந்து இதற்கான பதில் கொடுங்க. ஊன் மற்றும் ஊன் இது ரெண்டுக்கும் என்ன பதில் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்ப்போம். ஒரு நிமிடம் அது மாதிரி கூட எடுத்துக்கோங்க. ஒரு 20-30 செகண்ட்ஸ் டக்குன்னு உங்களுக்கு என்ன பதில் தோணுதோ அதை வந்து சொல்லுங்கள். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீங்கள் பரீட்சையில் வந்து கொள்குறி வினா அப்ஜெக்டிவ் டைப்பாக பார்ப்பீங்க. அதனால அங்கே வந்து உங்கள் கண்ணு முன்னாடி ஆப்ஷன் இருக்கும், அதை வச்சு யூகிச்சு போடுவீங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இங்கே வந்து ஃபில் இன் the blanks மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனுமே கொடுக்காம நேரடியாக இதை பார்த்தோன்னே டக்குன்னு உங்களுக்கு என்ன பதில் வருது அப்படின்னு பார்க்குறீங்க. அதனால் பதில் கிடச்சிட்டா பதில் கொடுத்துட்டிங்கன்னா நல்ல விஷயம். இல்லைனாலும் அதை போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த ஊன் அப்படிங்கிறது உணவு. அதே போல் இந்த ஊன் அப்படிங்கிறது இறைச்சி அல்லது மாமிசத்தை குறிக்குது. கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது எந்த ஊன் என்ன அப்படிங்கிறதுல. நீங்கள் மேபி ஒரு ஊன் கண்டுபிடிச்சிருக்கலாம் இறைச்சி அப்படிங்கிறது, இன்னொரு ஊன் என்னங்கிறது தான் இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, அடுத்த கேள்வி வந்து, அதாவது அடுத்த யூனிட்டில் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். முதல் எழுத்து பார்க்குறோம், அதுக்கடுத்து முதல் எழுத்து இரண்டாம் எழுத்து பார்க்குறோம், அடுத்து மூன்றாம் எழுத்தை பார்க்குறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுலேயுமே இப்போ இது பா நெடில், அதுக்கடுத்து வரும்போது இங்கேயும் பா நெடில், இங்கேயும் ரா, இங்கேயும் பா நெடில், இங்கேயும் ரா. அப்போ அடுத்து வந்து மூன்றாவது எழுத்து தீ இருக்குது, இங்கே வந்து இம் இருக்குது. ஸோ அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி முதல் எழுத்து, அப்புறம் இரண்டாவது எழுத்து, அப்புறம் மூன்றாவது எழுத்து, அதுபோல் அடுத்தடுத்த எழுத்துக்களை நம்ம வரிசைப்படுத்திக்க வேண்டியதுதான். ஸோ அப்போ வந்து மா, அதுக்கடுத்துல லகர வரிசை, அதுக்கடுத்து ரகரம், அதுக்கடுத்து நகர வரிசை. ஸோ அந்த வரிசையில் அப்படியே நம்ம கொண்டு வந்திருக்கோம். கேள்வி என்ன? பாரதி, பாரம், பா, பாலை, பானை, பாறை. இது அகர வரிசைப்படுத்தி எழுதும் போது பா, பாரதி, பாரம், பாலை, பாறை, பானை, இந்த வரிசையில் அதை கொண்டு வந்துடும். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நான் எல்லாத்தையுமே வந்து அதில் படிச்சுக்கிட்டே வந்துடுறேன். ஒரு சில அசைன்மெண்ட்ஸும் கொடுக்குறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது கேள்வி வந்து பசு, பகடு, நெய், நேர்மை, நொச்சி, நோய். இதை அகர வரிசைப்படுத்தி எழுதும்போது என்ன பதில் எழுதுகிறோம்? நெய், நேர்மை, நொச்சி, நோய், பகடு, பசு. இது போன்ற ஒரு விளக்கம் கொடுத்துறோம். மூன்றாவது கேள்வி நாகம், நிச்சயம், நறுமணம், நுரை, நூல், நீக்கம். இதை வந்து அகர வரிசைப்படுத்தி எழுதுங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு அகர வரிசைப்படி நம்ம வந்து எழுதுனோம்னா என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். என்ன கேள்வி கொடுத்துருக்கோம்? நாகம், நிச்சயம், நறுமணம், நுரை, நூல், நீக்கம். இதை அகர வரிசைப்படுத்தி வரிசைப்படுத்தி எழுதுனோம்னா அதற்கு வந்து என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து அதற்கு சொல்லலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு முதல் எழுத்து, அதுக்கடுத்து இரண்டாவது எழுத்து. முதல் எழுத்து ஒரே மாதிரியான எழுத்தாக இருக்கும்போது இரண்டாவது எழுத்து பாருங்கள். இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கும்போது மூன்றாவது எழுத்து. அது மாதிரி அடுத்தடுத்த எழுத்துக்களை வச்சு அதை வரிசைப்படுத்துங்க. ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு தெரியும் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், என்ன பதில் வருது அப்படிங்கிறது. கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். சரி, ஓகே டன். இதுக்கான பதில் பார்க்கலாம். ஸோ இதற்கான பதில் என்ன? நறுமணம், நாகம், நிச்சயம், நீக்கம், நுரை, நூல். இதுதான் இதற்கான பதில். சரி, அடுத்த கேள்வி போவோம். அடுத்த கேள்வி வந்து தருப்பை, தந்தை, தமிழ், தகல், தகடு, தடாகம். இது வரிசைப்படுத்தி எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தகடு, அதுக்கு அடுத்ததில் தகல், அடுத்து தடாகம், தந்தை, தமிழ், தருப்பை. இதுதான் இதற்கான வரிசை.
அடுத்த கேள்வி, சூரியன், ஸ்நேகம், சீதை, சாட்சி, சந்திரன், சுமை. அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தணும் அப்படின்ட்டுனா பதில் என்ன? சந்திரன், சாட்சி, சிநேகம், சீதை, சுமை, சூரியன். இது அதற்கான வரிசை. ரொம்ப கவனம், தெளிவாக வந்துட்டு அதை செக் பண்ணிடுங்க. ஒரு அசைன்மெண்ட் ஒன்று எழுதுவோம். ஏகலைவர், அடுத்த கேள்வி 36வது கேள்வியில் ஏகலைவர், 5, ஒருமை, அதே போல் வந்து ஏகாதசி, ஐக்கியம். இதை வந்து அகர வரிசைப்படுத்தி வரிசைப்படுத்துங்க. இதற்கான பதிலை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது வந்து சேட்டில் சொல்லுங்கள் என்ன இதற்கான பதில்னு. ஏகலைவர், 5, ஒருமை, ஏகாதசி, ஐக்கியம். இதை வரிசைப்படுத்தும் போது இதற்கு வந்து என்ன பதில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரி, ஓகே, டன். நம்ம பதிலுக்கு போகலாம். நீங்கள் இன்னும் பதில் எழுதலைன்னா அல்லது இதை வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பதில் யோசிக்கிறீங்க அப்படின்ட்டுனா கூட பாஸ் பண்ணிவிட்டு, வீடியோவை பாஸ் பண்ணிட்டு பதிலை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பார்த்துக்கோங்க. டக்குன்னு ஆன்சருக்கு போகாதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்து கூட அதை சிந்திச்சு நம்ம என்ன ஆன்சர் போட்டிருப்போம் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிங்கன்னா தான் நமக்கு என்ன டவுட் அப்படிங்கிறது புரியும். அதனால் கவனமாக வந்து அதை இது பண்ணிக்கணும். சரி, இதற்கான பதில் என்னது? இதற்கான பதில் வந்து ஒரு அழைச்சிடலாம். ஓகே, இதற்கான பதிலில் வந்து ஏகலைவர், ஏகாதசி, ஐக்கியம், 5, ஒருமை. ஸோ பதில் கவனமாக பார்த்துக்கணும். ஏகலைவர், அதுக்கடுத்ததில் ஏகாதசி, அதுக்கடுத்ததில் ஐக்கியம், அடுத்து 5, அடுத்து ஒருமை. இதுதான் அதற்கான பதில். அடுத்த கேள்வி வந்து அந்தணர், ஆக்கம், உணவு, ஆடவர், லக்குமி, இசை. இதெல்லாம் வந்து இதற்கான கேள்விகள். ஸோ இதை அகர வரிசைப்படுத்தி எழுதணும்னா அந்தணர், ஆக்கம், ஆடவர், இசை, லக்குமை, உணவு. இது இதற்கான பதில். அதுக்கு அடுத்த கேள்வி, உயிர், உபாயம், உதயம், உடுக்கை, உண்மை, உபகாரம். இதை வரிசைப்படுத்துகிறோம். அகர வரிசைப்படுத்தும் போது உடுக்கை, உண்மை, உதயம், அதுக்கடுத்ததில் உபகாரம், உபாயம், அதுக்கடுத்ததில் உயிர். இது அதுக்கான அகர வரிசை. பொறுமையாக உட்காந்து அந்த வரிசையை பார்த்துக்கோங்க. எது எது எந்தெந்த வரிசையில் வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கனாவே தெளிவாக வந்துட்டு எழுதிடுவீங்க. அடுத்த கேள்வி, குளம், கூகை, காந்தம், கேடகம், கோழி, வெளிறு. இதை அகர வரிசைப்படுத்தி எழுதணும். அகர வரிசைப்படுத்தி எழுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம என்ன ஆன்சர் கொடுத்துருப்போம் அப்படின்ட்டு சுலபமாக அதை வந்து நினைக்காதீங்க. ஓகே, நமக்கு புரிஞ்சிருச்சு, ஈஸியாக எழுதிடலாம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. வாய்ப்பு இருக்குது, தப்பு பண்ணிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்கு தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அதனால பயிற்சி எடுக்கும்போது ஓகே எனக்கு தெரியும்னு சொல்லி அது அலட்சியமாக விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த அலட்சியம் பெரும் பிரச்சனையாக இருக்கும். அந்த தப்பு பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரி, பதில் பார்ப்போம். பதில் என்ன அப்படின்ட்டுனா காந்தம், குளம், கூகை, கேடகம், கோழி, வெளிறு. ஸோ காந்தம், குளம், கூகை, கேடகம், கோழி, வெளிறு. அடுத்த கேள்வி, கணிதம், கம்பு, கட்டழகு, கரடி, கலவை, காடு. இது அகரவரிசைப்படி நம்ம எழுதணும். ஸோ அகரவரிசைப்படி எழுதுங்க. என்ன பதில் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கணிதம், கம்பு, கட்டழகு, கரடி, கலவை, காடு. இதுதான் கேள்வி. இதற்கான பதில் என்ன? ஸோ இதற்கான பதில் வந்து கட்டழகு ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்ததில் கணிதம், அதுக்கு அடுத்ததில் கம்பு, அடுத்து கரடி, அடுத்து கலவை, அதுக்கு அடுத்ததில் காடு. இதுதான் அதற்கான அகரவரிசை. மறுபடியும் மறுபடியும் கூட இதை வந்து அகரவரிசைப்படுத்தி பாருங்கள். சரியாக எழுதுகிறோமா, நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோம், நம்ம எப்படி யோசிக்கிறோம், நம்ம ஏன் இந்த பதிலை எழுதணும், அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இது பண்ணிக்கோங்க. மூணாவது யூனிட்டில் ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடரை அறிதல். ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் வந்து இப்போ அவன் அப்படின்னா ஒருமை, அவர்கள் அப்படிங்கிறது பன்மை. அப்போ ஒருமை பன்மை. அதுபோல் இப்போது நீ அப்படிங்கிறது ஒருமை, நீங்கள் அப்படிங்கிறது பன்மை, நீர் அப்படிங்கிறதும் பன்மை. அதனால தான் ரெண்டு பதில் கொடுக்குறோம். இப்போ நீ அப்படின்னா நீர், நீங்கள் ரெண்டுமே பன்மையை குறிக்குது. அதில் ஒரு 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 அசைன்மெண்ட் மாதிரி அல்லது ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன், இதுக்கு என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்ட்டு. லைக் which is லைவில் சேட் பண்ணிங்கன்னா அந்த சேட்டில் வந்து பதில் சொல்லுங்கள். யான் அப்படிங்கிறது ஒருமை, இதை வந்துட்டு பன்மையில் எழுதும்போது எப்படி எழுதுவோம்? யான் அப்படிங்கிறது ஒருமையில் குறிக்குது. அப்போ பன்மையில் எழுதும்போது எப்படி எழுதியிருப்போம், அதுதான் கேள்வி. ட்ரை பண்ணுங்கள், என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பதிலாக சொல்லுங்கள். ஸோ that என்ன யோசிக்கிறோம், யான் அப்படிங்கிற ஒருமை சொல்லுக்கு பன்மையில் என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணி பாருங்கள். சரி, ஓகே டன். பதில் பார்க்கலாம். யான் அப்படிங்கிறதுக்கு யாம் அல்லது யாங்கள், இந்த ரெண்டு சொல்லலாம். அதே போல் நான் அப்படிங்கிற சொல்லுக்கு நாம் அல்லது நாங்கள். இந்த நீ அப்படிங்கிற சொல் பார்த்துருந்தோம், நீர் அல்லது நீங்கள். அவன் அப்படிங்கிறது அவர்கள் அப்படின்னு குறிக்குது. அவள் அப்படின்னா அவர்கள். அதே போல் அது அப்படிங்கிறது அவை, அதுங்கிறது ஒருமையிலையும் அவை வந்து பன்மையிலையும். தம்பினா தம்பிமார், தங்கைனா தங்கைமார், கண் அப்படிங்கிறது கண்கள், நரி அப்படின்னா நரிகள். இதெல்லாம் வந்து ஒருமை பன்மை வச்சு சொல்கிறோம். அடுத்து நாலாவது கலை சொற்கள். மேக்ஸிமம் வந்து நான் நேற்று கூட ஒரு கமெண்ட் பார்த்தேன், இந்த மாதிரி கலை சொற்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு சில கொஸ்டின் இருந்துக்கிட்டே இருக்குது. மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட்டோட மெட்டீரியலில், ஸ்கூல் புக்கு இது மாதிரி தான் எடுக்கிறோம். அதிலே பர்டிகுலராக முதல் 10 டெஸ்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் வெளியில் இருக்கிறதெல்லாம் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னு, கவர்மெண்ட்டோட மெட்டீரியல் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணிக்கிட்டு 10வது டெஸ்ட்டுக்கு மேலே, இப்போ இன்றைக்கி வந்து டே 4ல் இருக்குமா, 10வது நாளுக்கு மேலே நிறைய ஸ்கூல் புக்குக்கு முக்கியத்துவம் கொடுத்துறது தான் டார்கெட். அதனால மேக்ஸிமம் இது ஸ்கூல் புக் சார்ந்து அல்லது கவர்மெண்ட் மெட்டீரியல் சார்ந்து தான் இருக்குது. ரொம்ப வெளியவும் போகிறதில்ல. இதெல்லாம் அறிவியல் புத்தகத்துலேருந்து எடுத்தது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
தெளிவாக படிச்சிருங்க. அப்சல்யூட் டெம்பரேச்சர் அப்படின்னா கெல்வின் வெப்பநிலை அல்லது வெப்பநிலைன்னு சொல்கிறோம், அல்லது தனித்த வெப்பநிலை அல்லது தனி வெப்பநிலை, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அறிவியல் கூற்றுங்கிறதுனால ஒரு ஒரு இடத்துல பாடப்புத்தகத்திலேயே ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரியான சில இதுதான் இருக்குது, கொஞ்சம் கவனம். அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரா அப்படின்ட்டுனா உட்கவர் நிறமாலை. ஆக்சலரேஷன் அப்படின்னா முடுக்கம். அக்செப்டன்ஸ் ஆங்கிள் ஏற்பு கோணம். அதுக்கடுத்ததில் அக்செப்டார் எனர்ஜி லெவல் அப்படின்னா ஏற்பு அணு ஆற்றல் மட்டம். அடுத்து அக்யூரசி துல்லியத்தன்மை. ஆக்டிவிட்டி அப்படின்னா செயல்பாடு. ஆக்டிவிட்டி அப்படின்னா செயல்பாடு. அடியபேட்டிக் கம்ப்ரெஷன் அப்படின்னா வெப்ப பரிமாற்றம் இல்லா அமுக்கம், ப்ரெஷர் இல்லையா, அதனால தான் வெப்ப பரிமாற்றம் இல்லா அமுக்கம். ஏரோஃபாயில் லிஃப்ட் அப்படின்னா விமான இறக்கை உயர்த்தல். லிஃப்ட் விமான இறக்கை உயர்த்தல். ஆல்டிடியூட் அப்படின்னா குத்துயரம். அது ஏன் குத்துயரம் அப்படின்னு சொல்கிறோம்னா செங்குத்தா நேராக அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடிய அந்த உயரத்தை பற்றி பேசுகிறது தான் ஆல்டிடியூட். அடுத்த சாப்டர் போயிடலாம். அடுத்த சாப்டர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஈஸியான விஷயந்தான், ஆனாலும் ஒரு முறை நல்லா கேட்டுக்கோங்க, அதை வந்து முழுசாக கவனிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது என்னது? பழமொழிகள் பொருள் அறிதல். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பழமொழி என்னது? அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. இதோட பொருள் என்ன மீன் பண்ணுது? ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறத மீன் பண்ணுது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இதோட பொருள் எதை மீன் பண்ணுது அப்படின்ட்டுனா எதையும் அளவோடு அனுபவித்தல் வேண்டும். அடுத்த கேள்வி வந்து அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது. அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது. இதற்கான பொருள் என்ன? முக்கியமானவர் இன்றி எக்கர்மமும் நடைபெறாது, எந்த செயலும் நடைபெறாது. அதுதான். அடுத்த கேள்வி வந்து அடிநாக்கில் நஞ்சும் நுனிநாக்கில் அமிர்தமும். இதற்கான பொருள் என்ன? உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுதல். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுதல். அடுத்ததில் அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். இதற்கான பொருள் என்ன சொல்கிறோம்? விடாமுயற்சி வெற்றி அளிக்கும். ஒரு பெரிய அம்மிக்கல்ல கூட கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திடலாங்கிற மாதிரி விடாமுயற்சி வெற்றி அளிக்கும்னு சொல்கிறோம். அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறியலாம். பொருள் என்ன? உண்மையான நட்பு, உண்மை நட்பு. அடுத்து அரை காசுக்கு அளித்த கற்பு 1000 பொன் கொடுத்தாலும் வராது. கற்பின் பெருமை வந்து இங்கே சொல்லப்படுது. அடுத்து ஆழமறியாது காலை விடாதே அப்படின்னா என்ன பொருள்படுது? எதையும் ஆராய்ந்து பார்த்து செய்தல் வேண்டும். அடுத்த கேள்வி என்ன சொல்லுது? ஆணைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னா பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம், யாராக இருந்தாலும் தவறு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அது பொருள்படுது. ஆடத் தெரியாதவன் அரங்கு கோணல் என்றானாம். இதற்கான பொருள் என்ன? விடைய தெளிவின்றி எதையும் குறை கூறாதே. ஒரு வேலையை எப்படி செய்யணும்னு தெரியாமல் அந்த வேலையை பற்றி குறை சொல்கிறது வந்து தவறாக இருக்கும்ல, அதை பற்றி தான் அந்த பழமொழி சொல்லுது. சரி, ஓகே டன். அடுத்த பார்ட்டு பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதில் நிறைய அசைன்மெண்ட் கொடுக்கலாம். பட் ஆனால் கூட ஒன்று விட்டு ஒன்று வந்து அசைன்மெண்ட் இன் the sense கமெண்ட்டாக வந்து தெரிவிங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள் பதிலில். ஃபஸ்ட்டு வந்து என்னது? குபேரன் அப்படின்னா பெருஞ்செல்வன். ரெண்டாவது அனுபவம். அனுபவம் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? அது வந்து பதிலாக சொல்லுங்கள். அனுபவம் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நான் அடுத்தது போயிடுறேன். லட்சணம் அப்படிங்கிறது அழகு குறிக்குது. உற்சவம் அதற்கான தமிழ் சொல் என்ன நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வார்த்தை என்ன? காரியம் அப்படின்னா செயல். கிராமம் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. அதே போல் உபயோகம் அதற்கான பதில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது நாஷ்டா அப்படின்னா சிற்றுண்டி. நாஸ்டா அப்படின்னா சிற்றுண்டி. பாக்கி அப்படின்னா என்ன பதில் சொல்லுங்கள். சரி, ஓகே, இதுக்கு ஒன்று ஒன்றா பதில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருந்தோம்? குபேரன் பெருஞ்செல்வன் பார்த்தோம். அனுபவம் அப்படின்னா, அனுபவம் அப்படிங்கிறது பட்டறிவை குறிக்குது. அனுபவம் அப்படிங்கிறது பட்டறிவு. அதே போல் அடுத்தது வந்து லட்சணம் அழகு. உற்சவம் அப்படின்னா என்ன? உற்சவம் அப்படின்னா விழா. உற்சவம் விழாவை குறிக்குது. காரியம் செயல். கிராமம் அப்படின்னா சிற்றூர். இது எத்தனை பேர் சரியாக எழுதியிருப்பீங்கன்னு தெரியல, நான் பார்க்குறேன். லைவ் சேட்டில் வந்து எத்தனை பேர் சரியாக சொல்லியிருக்கீங்க என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா மற்றதெல்லாம் கூட கொஞ்சம் டக்குன்னு யோசித்து பதில் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவுமே வந்து ஸ்ட்ரைக் ஆகிறது கொஞ்சம் கடினம் தான். ஸ்ட்ரைக் ஆகிருந்தால் நல்ல விஷயம், இல்லைன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. உபயோகம் அப்படின்னா பயன். நாஸ்டா சிற்றுண்டி சொல்லியிருந்தோம். பாக்கி அப்படின்ட்டுனா நிலுவை. அடுத்ததில் இருக்க எல்லா கேள்வியும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தமிழ் இலக்கியம் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக முக்கியமாக படிக்க வேண்டிய ஒரு ஏரியா. நான் முதல்ல கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன், அப்புறம் ஒன்று ஒன்றா பதில் சொல்லிட்டே வாங்க. கேள்வியோட நம்பர் போட்டு கூட பதில் சொல்லுங்கள். ஸோ that எந்த கேள்விக்கு என்ன பதில்னு நீங்கள் வந்து அதை லைவில் வந்து which is அந்த ப்ரீமியரில் பதில் சொல்லும் போது அது கொஞ்சம் ஓகே இதுதான் நம்ம சொன்னோம் அப்படிங்கிறது தெரியுமில்ல. இல்லைன்னா அந்த நம்பர் இல்லைன்னா எது என்னன்னு தெரியாம போயிடும். சரி, 31வது கேள்வி. வேங்கடரத்தினம் என்னும் இயற்பெயர் உடையவர் யார்? அடுத்த கேள்வி. உ.வே. சாமிநாத ஐயரின் பிறந்த தினமான பிப்ரவரி 19 தமிழக அரசு என்ன தினமாக அறிவித்திருக்கிறது? அடுத்ததில் உ.வே. சாமிநாதரின் ஆசிரியர் யார்? உ.வே. சாமிநாதரை தமிழ் தாத்தா என்று அழைத்தவர் யார்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுக்கடுத்ததில் தமிழ் தாத்தாவிற்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? புத்தர் சரிதம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அடுத்த கேள்வி. உ.வே. சாமிநாதர் பதிப்பித்து தூது நூல்கள் எத்தனை? உ.வே.சா அவர்கள் பதிப்பித்த முதல் நூல் எது? அதுக்கடுத்ததில் கபிலர் எழுதிய குறிஞ்சி பாட்டில் உள்ள 99 வகை பூக்களில் எத்தனை பூக்களின் பெயர்களை உ.வே.சா கண்டுபிடித்தார்? அடுத்த கேள்வி. தமிழ் தாத்தா தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடனில் தொடராக எழுதினார். அது என்ன பெயரில் தொடராக வெளிவந்தது? இதெல்லாம் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரி, ஓகே, ஒரு ஒரு கொஸ்டினாக நம்ம வந்து ஆன்சர் பார்த்துட்டே வருவோம். ஃபஸ்ட்டு கேள்வி எல்லாம் சொல்லிவிட்டு எல்லா கேள்வியும் அவசர அவசரமாக வேகமாக படிச்சுட்டேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. மறுபடியும் திரும்ப அதை படித்து அதற்கு நம்ம பதில் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு என்னென்ன கேள்விகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு அவுட்லைனுக்காக அது ஒரு முறை படிச்சிருக்கும்.
இதற்கான பதில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வேங்கடரத்தினம் என்னும் இயற்பெயர் உடையவர் யார்? உவே சாமிநாதர். உவே சாமிநாத ஐயர் அவர்கள். அண்ட் அடுத்த கேள்வி, உவே சாமிநாத ஐயரின் பிறந்த தினமான பிப்ரவரி 19 தமிழக அரசு என்ன தினமாக அறிவித்துள்ளது? இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியிருக்கணும். அவ்வளோ முக்கியமான கேள்வி. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள். அடுத்தது, உவே சாமிநாதரின் ஆசிரியர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். அடுத்த கேள்வி, உவே சாமிநாத ஐயரை தமிழ் தாத்தா என்று அழைத்தவர் யார்? இதுக்குமே கண்டிப்பாக கரெக்டாக பதில் சொல்லியிருக்கணும். சரி, ஓகே, பதில் பார்த்துருவோம். கல்கி. அதே போல் அடுத்ததில் தமிழ் தாத்தாவிற்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? தமிழ் தாத்தாவிற்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். அதுக்கடுத்ததில் புத்தர் சரிதம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உவே சாமிநாத ஐயர் அவர்கள். உவே சாமிநாதர் பதிப்பித்த தூது நூல்கள் எத்தனை? 6 தூது நூல்கள். உவே சாமிநாதர் அவர்கள் பதிப்பித்த முதல் நூல் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வேணுலிங்க விலாச சிறப்பு. அடுத்தது, கபிலர் எழுதிய குறிஞ்சிப்பாட்டில் உள்ள 99 வகை பூக்களில் எத்தனை பூக்களின் பெயர்களை உவேசா கண்டுபிடித்தார்? 3. தமிழ் தாத்தா தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடனில் தொடராக எழுதினார். அது என்ன பெயரில் தொடராக வெளிவந்தது? என் சரிதம். அந்த பேரில் தான் அது வந்துட்டு தொடராக வெளிவந்தது. இன்றைக்கான, அதாவது டே 4க்கான 70 கேள்வி, டே 4க்கான 70 கேள்வி வந்து நம்ம பார்த்துட்டோம். இதில் நல்லா தெளிவாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இன்னையோட சேர்த்து கிட்டத்தட்ட 280 கேள்வி நம்ம முடிச்சிட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சிருந்தால் கூட 280 கேள்வி, அந்த 280 கேள்வியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டால் அது தப்பே ஆகாத அளவுக்கு அந்த 280ஐயும் நல்லா ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பர்டிகுலர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும், tnpsc யை பொறுத்த வரைக்கும், இங்கே வந்து இது ஒரு வட்டமான ஓட்டம் மாதிரி திரும்ப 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 படிக்கணும். படிக்கிறதுக்கு ஒரு நிதானம் இருக்கணும், ஒரு கவனம் இருக்கணும். நான் பார்க்குறேன், ஒரு சிலர் வந்து நல்லா தெளிவாக வந்துட்டு அதை கவனித்து படித்து பொறுமையாக ப்ராப்பரான ஒரு டவுட் கேட்குறீங்க. ஒரு சிலர் வந்து அந்த நுனிப்புல் மேயிற பழக்கத்தை வெளிப்படுத்துகிறீங்க. அதாவது அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக வந்து பார்த்துட்டு அது மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுறதோ இல்லை அது மாதிரி வந்து டவுட்ஸ் கேட்குறதோ இருக்குது. முழுசாக உட்காந்து வீடியோ பாருங்கள். ஒரு அரை மணி நேரம், ஒரு 40 நிமிஷம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை வந்து முழுசாக பார்க்குற அளவுக்கு கூட நம்ம நேரம் கொடுக்காம, அல்லது வந்து படிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு, அப்போ அதுக்கான நேரத்தை நீங்கள் கொடுத்துடணும். பாடப்புத்தகத்தை வச்சு படிக்கும்போது ஒரு சாப்டர் எடுத்து படிக்கிறீங்கன்னா நீங்கள் வீடியோ கூட விட்டுருங்க, அது நீங்கள் வந்து எப்படினாலும் படிக்கலாம். ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கும்போது அவசர அவசரமாக அவசர அவசரமாக அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக படிக்கக்கூடாது. நிதானமாக பொறுமையாக உட்காந்து முதல் வாசிப்பு, ரெண்டாம் வாசிப்பு, மூன்றாம் வாசிப்புன்னு வாசிச்சிங்கன்னா தான் புரியும். ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு தரம் வேகமாக புத்தகத்தை புரட்டி விட்டுட்டு நான் படிச்சுட்டேன் படிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தால் அது படித்ததுக்கு அர்த்தமாகாது. திரும்ப திரும்ப படிக்கணும். நீங்கள் மறுபடியும் வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் ஞாபகம் வரும். நம்ம எப்போதுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறது உண்டு. ஜனகணமன அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவீங்க.
அந்த பாட்டுக்கு வந்து தேசிய கீதம் வந்து நீங்கள் கோமா ஸ்டேஜுக்கு போனாலே ஒழிய உங்களால் மறக்கவே முடியாது. அதுக்கு அர்த்தம் தெரியாத மொழி, ஆனாலும் உங்களுக்கு வந்து அது மனப்பாடம் ஆகி போயிடுச்சு. ஜனனா என்ன, கணனா என்ன அப்படிங்கிற பொருளே தெரியாமல் உங்களுக்கு வந்து அது மனப்பாடம் ஆகுதுன்னா அதுக்கான காரணம் என்ன? ரிவிஷன் தான். அப்போ ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லபடியாக கிளியராக மனப்பாடத்தில் நிற்கும். அந்த ரிவிஷனுக்கு வந்து டைம் கொடுக்காம நிதானமாக பொறுமையாக படிக்காமல் அவசர அவசரமாக அவசர அவசரமாக வந்து சீக்கிரமாக நான் படிச்சிடுறேன் அப்படின்னு போட்டு அதை ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. பொறுமையாக நிதானமாக படிங்க. படிக்கிறது வந்து ஒரு மெடிடேஷன் மாதிரி, கவனமாக நிதானமாக பொறுமையாக படிக்கணும். அதை கற்றுக்கோங்க. ஒரு அவசர கதியில் படிக்காதீங்க. நிறைய வந்து புதிய மாணவர்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த 2024 வந்து கல்லூரி முடிக்கிறது, அல்லது வந்து 2022 இந்த மாதிரி இந்த ரீசன்ட் டைமில் கல்லூரியை முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. டக்குன்னு பார்த்த உடனே ஓகே காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறோம், போட்டித் தேர்வு அப்படிங்கிறதுனால வேக வேகமாக படித்து நம்ம வந்து உடனடியாக இது பண்ணிடலாம். அந்த மாதிரியான ஒரு ஒரு அவசர நிலையில் இருக்க மாதிரியும் ஒரு நிதானம் இல்லாமல் இருக்க மாதிரியும் ஒரு சிலரை நான் பார்க்குறேன். லைக் இந்த பேசுகிறதுல சொல்கிறேன். அப்படி இது பண்ணாதீங்க. பொறுமையாக நிதானமாக படிங்க. தமிழ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். படிக்க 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 அது வாழ்வியல் நெறிகளையே கற்றுத்தரும். ரொம்ப அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதனால் முயற்சி பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக படிங்க. UNIT 6 இப்போ வந்து அது முன்னாடி வந்து UNIT 8ஆக இருந்தது, இப்போ வந்து அது UNIT 6ஆக இருக்குது. அதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருந்தோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கொஸ்டின் பேங்க்கோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது வந்து முழுசாக கொஸ்டின் பேங்க் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸையும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அது ஒரு முறை பாருங்கள், விருப்பம் இருந்தால் தேவை இருந்தால் வாங்கிக்கோங்க. அண்ட் அதே போல் group 4, group 2, 2Aவோட ப்ரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் பேட்சும் குரூப் 1க்கான டெஸ்ட் பேட்சும் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்க விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட லிங்க் அண்ட் டீட்டெயில்ஸுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அண்ட் ஒரு விஷயம் நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க, தினசரி படிக்கிறவங்க அதை வந்து கண்டினியூ பண்ணணும். அதுதான் பெரிய விஷயம். 2 நாள் 3 நாளே கண்டினியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுறக்கூடாது. ஸோ இப்போ காலையில் இப்போ நீங்கள் பிறகு இந்த வீடியோ அப்லோட் ஆன பிறகு மதியத்தில் அந்த மாதிரிலாம் பார்க்குறீங்க அப்படின்ட்டுனா அது வேறு கணக்கு. ஆனால் கரெக்டாக காலையில் 6 மணிக்கு இந்த வீடியோ பார்த்து முடிச்சிடுறீங்க அப்படின்ட்டுனா நல்ல மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த நாள் வந்து இன்னும் எவ்வளோ மேக்ஸிமம் உழைப்பை போட முடியுமோ அந்தளவுக்கு ரொம்ப மேக்ஸிமமான ஒரு உழைப்பை போட்ட ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு நாளாக இருக்கணும். சும்மா வந்து ஒரு ஈஸியாக கடந்து போன ஒரு நாளாக இருக்கக்கூடாது. காலையில் 6 மணிக்கே வந்து நம்ம ஒரு 70 கேள்வி தமிழில் படிச்சிடுறோம். அதுக்கப்புறம் இன்னும் அதுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்ல ஒரு உழைப்பை கொடுத்து ஒரு தாறுமாறாக வந்து ஒரு எஃபோர்ட்ஸை போட்டு நிறைய படித்து வச்சுக்கோங்க. படித்து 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 மைண்டை வந்து நல்லா வந்து ஒரு என்ரிச் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஏற்கனவே சொன்னது தான், டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். நீங்கள் படித்து முடித்ததுக்கப்புறமா இன்றைக்கி சாயந்தரமோ அல்லது நேற்று என்ன படிச்சிங்க அப்படிங்கிறதையோ ஒரு டேட்டை போட்டு என்ன சப்ஜெக்டில் என்ன டாபிக் பர்டிகுலராக படிச்சிங்க அப்படிங்கிறத எழுதி வைங்க. எழுதி வைங்கன்னா which is அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணுங்கள். அப்படி ஃபில் பண்ணும்போது திரும்ப திரும்ப அடுத்தடுத்த நாள் ஃபில் பண்ணும்போது நமக்கு வந்து அது என்ன படித்தோம் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு புரிதல் கிடைக்கும். அது வந்து பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 10 நாள் நம்ம தமிழ் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் டே 10 வரும்போது உங்கள் மெயில் ஐடியை போட்டு யார் யார் என்னென்ன ஃபில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி இண்டிவிஜுவலாக அவங்கவுங்களோட மெயில் ஐடி வச்சு எத்தனை மணி நேரம் படிச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம எடுத்து அந்த அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்பலாம். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து ஒரு நாளில் 10 மணி நேரம் உழைக்கும் போது கண்டிப்பாக பாஸ் ஆகிட போகிறீங்கன்னு யாரும் வந்து உங்களுக்கு குறி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கே தெரியும் பாஸ் ஆயிடுவீங்கன்னு. ஏமாற்றும் போது தான் மோட்டிவேஷன் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். சரியாக உழைப்பை போடாத போது தான் உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனும் மற்ற ஏதாவது ஒரு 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 ஈஸியான வெற்றி பாதையோ தேட வேண்டிய அவசியம் இருக்கும். உழைப்பை கொடுத்துட்டிங்கன்னா கான்ஃபிடன்ஸ் தன்னை போல் வந்துடும். அது அதிக உழைப்புனால ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்ல, அதுதான் இருக்கிறதுலே சிறந்த ஒரு கான்ஃபிடன்ஸ். அதனால் இந்த நாள் வந்து ஒரு சூப்பரான ஒரு இனிய நாளாக அமையட்டும். இனிய காலை வணக்கம். Good morning, have a great day. தூள் கிளப்புங்க. இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நிறைய படித்து சேகரித்து வச்சுக்கோங்க, நிறைய அறிவை சேகரித்து வச்சுக்கோங்க. பார்ப்போம், திரும்ப வந்து டே 5ல் அடுத்த நாளில் வந்து நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you.